புதுச்சேரியில் நெய்வேலி என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் REUNION சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் சார்பில் நெய்வேலியில் இயங்கும் என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் 1973, 74 மற்றும் 75ஆம் வருடங்களில் எஸ்எஸ்எல்சி என்னும் 11ஆம் வகுப்பை படித்த 30 மாணவர்கள் தமிழ்நாட்டின் பல பாகங்களில் இருந்து 50 வருடங்கள் கழித்து காலாப்பட்டு புதுச்சேரி பல்கலைக்கழகம் எதிரில் அமைந்துள்ள நல்லா ஃபார்ம் ஹவுஸ் ரிசார்ட்டில் சந்தித்தனர். நவம்பர் 5, 2025 அன்று காலை வந்து ஒன்று கூடி மகிழ்ந்தனர். அவர்கள் ஒன்று கூடி புகைப்படம் எடுத்தும் மறைந்த தங்கள் ஆசிரியர்களையும் நண்பர்களையும் நினைத்து அஞ்சலி செலுத்தியும் மகிழ்வாக கேக் வெட்டியும் பழைய நினைவுகளை நினைத்து மகிழ்ந்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு தங்களுடன் படித்த நண்பர்களை கண்டவர்கள் ஆனந்த கண்ணீருடன் அவர்களுடைய பழைய பள்ளி நினைவுகளை பரிமாறிக் கொண்டனர். இதேபோல் இவர்கள் கடந்த 2022ஆம் வருடம் ஏற்கனவே கலந்துரையாடியது ஒரு சிறப்பான நிகழ்வாகும். இந்த நிகழ்வை முன்னாள் மாணவர்களான மதுசூதனன், சண்முக வேலாயுதம், கோவிந்தராஜ், ராஜகோபால் மற்றும் நடராஜன் ஆகியோர் முன்னின்று சிறப்பாக நடத்தினர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அதே மாதிரி வாத்தியாரில் பார்த்தீங்கன்னா ஹெச்பி இதாகிட்டாரு. அனுசூயா டீச்சர் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களை வந்து நினைத்து அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணுன்றதுக்காக பழையபடி ஒரு நிமிஷம் அவங்களுக்காக ஒரு நன்றி. தாசன் ஒரு தடவை ஃபோன் பண்ணான். பண்ணிட்டு நம்ம குரூப்ஸ் எல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தான். இதோ நம்ம ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம வந்து கான்டாக்ட்ஸில் இருந்தால் கூட ஒரு குரூப்புன்னு வர்றப்ப சரி அது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஓகே. அவன் வெறும் நம்ம 26இல் படித்ததுனால 26 மட்டும் எடுப்போம்டா அப்படின்னா. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னேன் 26 வந்து நம்ம அதுக்கப்புறம் பாய்ஸ் ஸ்கூல் போயிட்டோம். 26ன்னு பார்த்தா ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். இது ஃபோன் நம்பர்ஸு thanks to நம்ம செல்ஃபோன் இது எலக்ட்ரானிக் இது வந்து. அதுக்கப்புறம் அவன் வந்து ஏற்கனவே 74 75 பேட்ச்னு ஒன்று வச்சுருந்தான். ஏன்னா தாசன் முதல்ல 73 74ல இருந்தாலும் அதுக்கப்புறம் அவன் பின்னாடி 75 எல்லாம் கிளியர் பண்ணாங்க. அந்த குரூப்பையும் குரூப் இது வந்து 73 74 75 2 வருஷத்தையும் சேர்த்து போட்டு வந்து அதில் இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு 80 பேரில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப நான் ஃபீல் பண்ணது ஸ்கூல் ஞாபகத்திலே இருக்கிறோம். ஸ்கூல் ஞாபகம்னா நம்ம ஸ்கூல்ல நம்ம வந்து எதிராளியை நினைக்கிறது, அவன் நல்லா குண்டு விளாடுறான், அவன் 5-6 குண்டு அடிக்கிறான், அவன் நல்லா மாங்காய் அடிக்கிறான், நல்லா வேகமாக இது வந்து ரைவரி வந்து அவன் அதை பண்ணி படிப்போ இதுவோ அது பெருசு கிடையாது நமக்கு.
அட்வென்ச்சர்.
ஆமா, அட்வென்ச்சர் வந்து நமக்கு அவன் ரெண்டு கோல் போட்டான், இவன் இந்த பக்கமா போய் கிரிக்கெட்ல இத்தனை ரன் எடுத்தான், அதுதான் நமக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுன்றப்போ அந்த ஸ்டேட்டஸ் தான் என்னுடைய இது. பட் இவங்க நிறைய பேர் நான் அந்த இதை மறக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்லுங்க பரிசு பேப்பரை.
நான் அங்க இருந்தேன்னு சொல்லிட்டு அந்த கேடர்லயே இன்னும் இருக்கிறாங்க. எல்லாருமே ஃபியூஸ் போன பல்புன்றது இன்னும் யாருக்கும் புரியல. இன்னும் ஃபியூஸ் போனாலும் நான் 100 வாட்ஸ் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த குரூப்லயே ஒரு இஷ்யூ ஒரு விஷயத்த போட்டா அதை பார்க்கறதே கிடையாது. வந்து ரொம்ப இதா இருக்கிறாங்க. என்ன
ஒரு வாத்தியார் ஹெட்மாஸ்டர் அங்கே படித்தவர் தான். அவர் இந்த வருஷம் ரிட்டையர்டு. இவ்வளோ தூரம் வரீங்க போகிறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்க, ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணுங்களேன், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. எனக்கு டக்குன்னு எல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். எனக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பீக்கர் மட்டும் வாங்கி. சரி, எவ்வளோ அது காஸ்ட் வரும்? என்ன ஒரு 10 10 20,000 அது உள்ளதான் வரும், அவ்வளோதான் வரும். சரி சார், நான் பார்க்குறேன். என் ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், என் ஒய்ஃப் என்ன சொல்கிறேன்,
ஒரு குவார்டர்ஸ்ல கூட ஏ பி சிடிலாம் இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் வேண்டியது எல்லாருக்கும் கிடைச்சிட்டு இருந்தது. அதனால இந்த உணர்வுகளே இல்லாத ஒரு ஊர்ல வளர்ந்தோம். அதனாலதான் பின்னாடி வந்து என்னால இதெல்லாம் நம்ப கூட முடியல. இருக்கா அப்படிலாம் அப்படின்னு கேட்போம். அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஊரு. அதை விட்டுட்டு எனக்கு வந்து அப்புறம் நான் விட்டுட்டு போயிட்டாலும் எங்க அம்மா இருந்தது நெய்வேலி சுந்தரராமன், அம்மா பேர் சரோஜினி.
அப்பா பேர் சொல்லு.
இல்லை மறந்துட்டேன்.
இல்ல, ஆனா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லாவே இருக்காங்க. அப்பாவுக்கு 96, இன்னும் அவர் பாட்டு கார் ஓட்டிட்டு ஜாலியா இருக்காரு. அம்மாவுக்கு 91, இன்னும் அவங்க தனியா தான் இருக்காங்க ரெண்டு பேரும். பை சாய்ஸ், யாரோடையும் வர விரும்பல, அவங்க தனியா ஜாலியா இருக்காங்க. நான் வந்து வாழ்க்கையில ஓகே, எல்லாருமே ஏதோ வேலையில இருந்திருக்கீங்க.
விரும்புறது செல்வராஜ் அவர்கள். ஏன்னா போனதில் அவர் மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தார். அதனால செல்வராஜை இப்போ இனிஷியலாக ஆரம்பிக்கிறேன்.
C28 engineer இருந்தாங்க. ஸோ அவர் மூலமாக அங்கே பேக்கப் பண்ணி கொண்டு வரப்பட்டது. க்ளோஸ் ஃப்ரெண்டு எங்கள் கூடியவர். அதே மாதிரி அதுக்கு பிறகு வந்து ஸ்கூல்லேயும் சரி ஹை ஸ்கூல்லேயும் சரி லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்.
கடைசி பெஞ்சு தான் முட்டி போட்ட ஆள் தான் நான். எல்லாருக்கும் அறிமுகம் அண்ணான்ற மாதிரி அதுதான்.
அதுக்கப்புறம் வந்து நான் நெய்வேலியில் வேலை கிடைச்சி நெய்வேலியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். நெய்வேலி வேலை செய்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஷின் லைஃப். காலையில் போனோம்னா யோசிக்கிறப்போ ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினச்சி அப்படி எடுத்தது தான் இந்த மாதிரி நெய்வேலியன்ஸ் உதவும் கரங்கள் அறக்கட்டளை நடத்தி பார்த்தேன். பண்ண முடியும்னு அதை வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன். சேர்ந்தார் ஆல்பர்ட்டிட்ட நாங்கள் யார்கிட்டையுமே கேட்கல. இதில் வந்து எங்கிட்ட வந்து 160 பேர் இருக்காங்க இப்போ மெம்பராக இருக்காங்க. நான் யாரையுமே இப்போ வந்து
ஆமாம், நான் அந்த காய்கறிலாம் நான் ஸ்காலர், பிஹெச்டி ஸ்காலர் அவர் முடிக்க போகிறேன். 6 மந்த்ஸில் அவர் முடிக்க போகிறார். உங்களோட ஒரு ஸ்காலர் மிஸ் பண்ணிட்டோம். அவனை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் சார். சொல்கிறேன்னா ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தரும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து
கிட்டத்தட்ட 3 லட்சம் 5 லட்சம் ஒரு செலவு பண்ணும்போது இன்சூரன்ஸ் பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறது இந்த குரூப் தான். அதுதான் நட்பு என்பது. அதான் ஜாதி மதம் பார்க்காமல் இந்த நெய்வேலியில் பிறந்த
இது மெயினாக நம்ம இன்சூரன்ஸ் ஆல்பர்ட்டுக்கு தான் அந்த அதாவது சொன்னா செய்தது ஆல்பர்ட், அந்த ஆல்பர்ட் அந்த Albert.
இல்லை, உங்க மூலம் தான். ஆல்பர்ட் அதான் ஆல்பர்ட் I can agree with you.
பரவாயில்லையே, லாயல்ட்டியே வாங்கி.
அதாவது
எல்லாமே இந்த காலத்துல எப்படி இருக்கிறாங்க? சண்டையா தான் இருக்கிறாங்க குடும்பத்துக்குள்ள. ஆனா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள
எங்களுக்கு அப்படி இல்லையே, நாங்க அப்படி இல்லையே, சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
நீங்க கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நான் என் ஃபேமிலியை சொல்றேன், ஆல்பர்ட் ஃபேமிலியை சொல்றேன்.
இல்ல கோபாலா சொன்னாப்புல அவன் ஒரு சொந்தத்தை இழக்கலையாமே, அதான் பெரிய விஷயம்.
உண்மையில அவங்க எல்லாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனா இப்ப சகோதரன் சொல்றது ஃப்ரெண்ட்ஸை தான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த ஜென்ரேஷன்ல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட தான் அவ்வளோ அட்டாச்மெண்ட். எவ்வளவு நன்மையுங்கிறத இவங்க சொல்ல நான் தினமும் கேட்டிருக்கிறேன். எவ்வளவு அன்னைக்கு கூட யாரோ ஒருத்தங்களுக்கு சர்டிஃபிகேட் தேவைன்னொன்னே யாரையோ வச்சு ஃபோன் பண்ணி அதை இது பண்ணிட்டாங்க. அதுக்காக எவ்வளோ காசு செலவாகுன்னு உடனே அதையும் கலெக்ட் பண்ணி உடனே அவருக்கு அனுப்பி சர்டிஃபிகேட் ஃப்ரீயாக வாங்கினாலும் பரவாயில்ல, இதையும் நீ வச்சுக்கோ நீ. அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க மிஸ்ஸியா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது 1 லேக் கிட்ட ஆயிடுச்சு.
நெய்வேலி என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் கூடும் விழா நடைபெற்றது.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் சார்பில் நெய்வேலியில் உள்ள என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் 1973, 1974 மற்றும் 1975 வருடங்களில் பயின்ற சுமார் 30க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் 50 வருடங்கள் கழித்து புதுவை நல்லா ஈகோ ரிசார்ட்டில் ஒன்று கூடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அனைவரும் ஒன்று கூடி புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தங்கள் ஆசிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தினர். மேலும் கேக் வெட்டி பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இதேபோன்று இவர்கள் 2022 ஆண்டு ஒன்று கூடி விழாவை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மாணவர்களான மதுசூதனன், சண்முக வேலாயுதம், கோவிந்தராஜ், ராஜகோபாலன் மற்றும் நடராஜன் ஆகியோர் முன்னின்று நிகழ்ச்சியை நடத்தினர்.
நீங்க நெய்வேலியில் ஒர்க் பண்ணீங்களா? ஆமாம் சார். எலக்ட்ரிக்கல் என்ன தெரியுங்களா? இவன் மிஸ்ஸிங், உன் கூட இன்னொருத்தன் வெள்ளையா இருப்பான் பாரு.
அதை பண்ணிடு. போட்டோ குரூப் போட, வீடியோவை போடு. ஆமா, இருக்கிறதுல ஒண்ணு போடு.
நெய்வேலி என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 50 வருடங்கள் கழித்து புதுவையில் சந்தித்து தங்கள் பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்தனர்.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் சார்பில் நெய்வேலியில் உள்ள என்எல்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் 1973, 1974 மற்றும் 1975 வருடங்களில் பயின்ற சுமார் 30க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் 50 வருடங்கள் கழித்து புதுவை நல்லா ஈகோ ரிசார்ட்டில் ஒன்று கூடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அனைவரும் ஒன்று கூடி புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தங்கள் ஆசிரியர்களுக்கும் நண்பர்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்தினர். மேலும் கேக் வெட்டி பழைய நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இதேபோன்று இவர்கள் 2022 ஆண்டு ஒன்று கூடி விழாவை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மாணவர்களான மதுசூதனன், சண்முக வேலாயுதம், கோவிந்தராஜ், ராஜகோபாலன் மற்றும் நடராஜன் ஆகியோர் முன்னின்று நிகழ்ச்சியை நடத்தினர்.